அது மரங்கள் அடர்ந்த பகுதியாக இருக்குது. ஆனால் ஆள் அணக்கமே இல்லை, அறம் ஆள் அறமும் இல்லாத பகுதி. இதில் ஒரு ஜஸ்ட் ஒரு மாந்தோப்பை பார்க்க வந்தோம். ஆட்கள்லாம் பாருங்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க பக்கத்து வயலில். ஒரு பக்கம் பாருங்கள் இந்த இடம் அப்படியா, இந்த மலை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ஃபேமஸான மருந்துவாழ் மலைன்னு சொல்லி ஒரு மலை உண்டு. அதாவது அனுமான் வந்து சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போச்சுல இலங்கைக்கு போகும்போது, இந்த வழியாக போகும்போது அதிலிருந்து விழுந்த ஒரு சின்ன துண்டு தான் இந்த மலைன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன கல் விழுந்தது தான் இந்த பெரிய மலை. இதில் நிறைய மூலிகைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலை தான் நெடிது இறந்து நிற்கு. வானத்தை பாருங்கள், அப்படி கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது. நான் பக்கத்தில் எல்லாமே பயிரிடுவாங்க பாருங்க. சுற்றிலும் சுற்றிலும் நிறைய பேர் தென்னை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே இந்த தோப்பில் நிறைய பேர் மாவு வச்சுருக்காங்க. மாவு மாமரம் நிறைய எனக்கு. பக்கத்தில் அங்கே பாருங்கள் வாழை எல்லாம் இப்போ தான் நட்டுருக்காங்க. மக்கள் அதில் வேலை செய்கிறாங்க, என்ன மருந்து அடிக்கிறாங்க. மருந்து அடிக்காமல் எந்த விவசாயமுமே பண்ண முடியாது இப்போ. பழங்காலத்தை போல் இல்லை. இப்போ வந்து மருந்து நிறைய பூச்சிகளோட தாக்குதல் இருக்கும், நோய் தாக்குதல் இருக்கும் பயிர்களில். அதனால் பயிர்களை பாதுகாக்கணும்னா மருந்து அடித்தா தான் முடியும். அப்புறம் அங்கே தென்னையும் வச்சுருக்காங்க, ஊடு பயிராக வாழை வச்சுருக்காங்க பாருங்க. நிறைய வாழை வச்சு சின்ன கண்ணா, அந்த சின்ன வாழைகளே நல்லா ரொம்ப செழிப்பாக இல்லை, ஏதோ நோய் தாக்குதல் காளான் இருக்குது. அதுக்கு பக்கத்து வயலில் பாருங்க, பக்கத்தில் அங்கேயும் ஆட்கள்லாம் நின்று வேலை செய்கிறாங்க. எப்படி இருக்குது அந்த பகுதியை பாருங்கள். அப்படியே சுற்றிலும் தென்னை மரம், வாழை, மலை எல்லாம் இருக்கும்.
எத்தனை மரங்களை வச்சாச்சு?
ஆ
மரங்களை வச்சாச்சு.
தென்னை மரமா?
ஆமாம்.
வாழையும் நோய் மாதிரி தான் இருக்குது, சுருண்டு
சரி, இப்போ தானே வைக்க
இல்லை. இலைய பாருங்க,
பார்க்க எப்படி இருக்குது இந்த.
ரொம்ப இதாக இல்லை.
அங்கேயும் அந்த வயல்லையும் ஏதோ வேலை நடக்குது.
இந்த மரம் வச்சாச்சு.
இது என்ன செடின்னு தெரியல, வித்தியாசமான ஒரு செடி. இந்த பற்றியெல்லாம் அஸ்பராகஸ்.
எள்ளு செடியோ?
இல்லை இல்லை எள்ளு இல்லை, அஸ்பராகஸ் செடி. தண்ணீர் விட்டான்கள் அங்கேன்னு ஒன்று உண்டு, அதை போல் இருக்குது. செடியெல்லாம் பாருங்கள், வயலில் வரப்புக்கு நடுவில் கால்வாய்க்கு இடையில அழகாக முளைச்சி வைக்க கொண்டுட்டு வாங்க. வாழைலாம் காற்றுல சாஞ்சி கிடக்குது, கொலையோட சாஞ்சி இருக்கு.